இந்த நாளில் கூட நான் ஆண்டவருடைய சமூகத்திலே குடும்பத்திற்காக ஜெபிக்கும்படியாய் அமர்ந்திருக்கும் போது ஆண்டவர் என்னோடு பேசின ஒரு வார்த்தையின் அடிப்படையில் தான் நம்ம ஜெபிக்க போகிறோம். கடந்த மாதத்தில் அநேகருக்கு புரோஜனமாக இருந்திருக்கும் என்று நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் கூட ஆண்டவர் அதே வார்த்தையின் அடிப்படையில் என்னோடு பேசி அந்த வார்த்தையின்படி ஜெபிக்கணும். இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் என்ன செஞ்சிருக்காங்க, கட்டப்பட்டிருக்காங்க அப்படி சொல்லி ஆவியானவர் என்னோடு இடைப்பட்டதுக்காக நான் என்னோடு திருப்பிக் கொள்ளுங்கள். எபேசியருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் இப்படி சொல்கிறது. எபேசியருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் இப்படி சொல்கிறது. ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. இந்த நாளில் கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் அடிப்படையில் தான் நம்ம ஜெபிக்கணும். இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் காரணம் இல்லாமே சண்டை நடக்குது, காரணம் இல்லாமே சண்டை நடக்குது நிறைய குடும்பங்கள்ல. இன்னைக்கு உள்ள காலங்கள் பார்க்கும்போது ஒரு 5 நிமிஷம் நம்ம பிள்ளைங்க நம்மக்கிட்ட அன்பா பேச முடியல. நம்ம பிள்ளைகள் என்ன செய்றாங்க, நம்மள இடத்துல சண்டை போடுறாங்க. இல்லைன்னா நம்ம பிள்ளைகள் இடத்துல சண்டை போடுறோம். இல்லைன்னா நம்ம கணவன் மனைவிக்குள்ள 5 நிமிஷம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணி நல்லா உட்கார்ந்து நான் என் மனைவி இடத்துல பேசினேன்னு சொல்ற கணவர்மார்கள் ஒரு சிலர் தான். அதே போல மனைவிமார்கள், என் கணவர் என்ன செய்யறது இல்லை, என்கிட்ட பேசுறதே இல்லை, என்னோடு பேசுறதுக்கு நேரம் கொடுக்கறது இல்லை. இன்னைக்கு அப்படியே பேசினாலும் என்ன வருது, சண்டை வந்துடுது. அந்த சண்டை வர்றதுனால நிறைய கணவன்மார்கள் மனைவி இடத்துல பேசுறதை அவாய்ட் பண்றாங்க, மனைவிமாருங்க கணவன் இடத்துல பேசுறதை அவாய்ட் பண்றாங்க. இது காரணம் என்ன காரணம்னா, நம்ம என்ன நினைக்கிறோம்னா மாம்சத்தோடையே நம்ம சண்டை போடணும்னு நினைக்கிறோம். ஆனா வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்குது, இல்லை இல்லை, மாம்சத்தோடும் அல்ல, நீ ரத்தத்தோடும் இல்லை. ரத்தம்னா என்ன, நம்ம உடன்பிறப்போடு அல்ல, அவங்க எல்லாமே அப்படிப்பட்டவங்களோட நீ சண்டை போடணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இதுக்கெல்லாம் மேற்பட்டான ஒரு பொல்லாத ஆவி எங்க இருக்கு, வானமண்டலத்துல கிரியை செய்யுது. அதுதான் என்ன செய்யுது, நம்மளுடைய குடும்பங்கள்ல கணவனுக்கு விரோதமாய், மனைவிக்கு விரோதமாய், உடன்பிறப்புக்கு விரோதமாய் என்ன செய்யறான், அவன் கிரியை செய்கிறான் அப்படின்னு சொல்லி ஆவியானவர் இந்த இப்படிப்பட்ட கிரியைகள் நம்ம குடும்பத்தில் காணப்படுகிறது. அதை தான் துரத்தி ஜெபிக்கணும் என்று சொன்னபோது போன மாதத்துல நம்ம பார்த்தோம் எரிச்சலின் கிரியைகளை, ஆவியை நம்ம துரத்தி ஜெபித்தோம். இந்த மாதத்துல கூட ஆண்டவர் இடத்துல, ஆண்டவரே நான் என்ன காரியமாய் குடும்பத்துல ஜெபிக்கணும், எந்த காரியம் குடும்பத்துல அதிகமாய் பாதிக்கப்படுகிறது அப்படி நான் ஆண்டோடைய சமூகத்தில் காத்திருந்த போது கர்த்தர் என்னோடு பேசின ஒரு வார்த்தையின் அடிப்படையில் ஆதியாகமம் 10ஆம் அதிகாரம் 8-9 எடுங்க.
கூஸ் நிம்ரோத்தை பெற்றான்.
கூஸ் நிம்ரோத்தை பெற்றான்.
இவன் பூமியிலே பராக்கிரமசாலியானான்.
இவன் பூமியிலே பராக்கிரமசாலியானான்.
இவன் கர்த்தருக்கு முன்பாக
இவன் கர்த்தருக்கு முன்பாக பலத்த வேட்டைக்காரனாக இருந்தான்.
பலத்த வேட்டைக்காரனாய் இருந்தான். ஆகையால் கர்த்தருக்கு முன்பாக பலத்த வேட்டைக்காரனான
ஆகையால் கர்த்தருக்கு முன்பாக பலத்த வேட்டைக்காரனாக நிம்ரோத்தை போல என்னும் வழக்க சொல் உண்டாயிற்று.
நிம்ரோத்தை போல என்னும் வழக்க சொல் உண்டாயிற்று.
இங்கே பார்க்கிறோம், நோவாவின் நாட்களுக்கு பிறகு ஜலப்பிரயாணம் ஓய்ந்த பிறகு கர்த்தர் நோவாவின் வம்ச வரலாறுல ஒவ்வொரு குடும்பத்தை குறித்து கர்த்தர் பேசிக்கொண்டு எழுதி வைத்த இது ஒரு நோவாவின் வம்ச வரலாறு. இதுல நம்ம பார்க்கிறோம், காமே வந்தாதான் என்ன செஞ்சார்? நோவா சபித்தார். காம தான் என்ன செஞ்சாரு? நோவா சபித்தார். அவருடைய சந்நிதியிலே காமோடைய மகனாகிய கூசுக்கு பிறந்தவர் தான் இந்த நிம்ரோத். இந்த நிம்ரோத் எப்படிப்பட்டவர்னா பலத்த வேட்டைக்காரன். இவன் யாரு? பலத்த வேட்டைக்காரன். ஆனா எங்கிடத்துல ஒரு கேள்வி மட்டும் ஆண்டவர்கிட்ட நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். ஆண்டவரே, பலத்த வேட்டைக்காரன் ஓகே தான், ஆனா அவன் கர்த்தருக்கு முன்பாக பலத்த வேட்டைக்காரனா இருக்கிறான் என்று நிம்ரோத்தை போல வழக்க சொல் உண்டாயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, அப்படின்னா என்ன? இப்போ ஆண்டவர் நம்ம வந்து வழக்கு சொல் எப்படி சொல்லுவாங்க? நம்ம எதுலையாவது கஷ்டப்பட்டா, நம்ம நல்லா இருந்தானா, இப்போ நான் பணக்கார நம்ம ஒருத்தவங்க இருந்து திடீர்னு நம்ம விழுந்துட்டோம்னா என்ன சொல்லுவாங்க? இந்த குடும்பம் எப்படி இருந்தது தெரியுமா ஒரு காலத்துல, இவங்க அப்பா அம்மா எப்படி இருந்தாங்க தெரியுமா, இவங்க தாத்தா காலத்துல எப்படி வாழ்ந்த குடும்பம் தெரியுமா, ஆனா அது என்ன செஞ்சிருச்சு, விழுந்துட்டு. அது வந்து என்ன செய்வாங்க, ஒரு வழக்க சொல் மாதிரி சொல்லுவாங்க. அது ஏற்கனவே பைபிள்ல கர்த்தர் என்ன செஞ்சிருக்காரு, நமக்கு ஒரு கட்டளையா சொல்லியிருக்கிறார். சாலோமன் ராஜா இடத்துல ஆலயத்தை கட்டும் போதே சொல்லுவாரு, நீ எனக்கு பிரியமா நடந்தா இந்த ஆலயம் எப்படி இருக்கும், மகிமையா இருக்கும். ஆனா நீ என்னுடைய கட்டளையின்படியோ என்னுடைய நியாயப்பிரமாணத்தின்படியோ நீ விலகி போயிட்டனா இந்த ஆலயம் என்ன ஆயிரும், பால் அடிச்சு யாராவது என்ன பால் அடிச்சு இடிச்சு போட்டு இதை என்ன செய்வேன், பழமொழி சொல்ல நான் வச்சிருவேன் அப்படின்னு ஏற்கனவே கர்த்தர் என்ன செஞ்சிருப்பார், சாலமோன் ராஜா இடத்துல சொல்லியிருப்பார். அதே மாதிரி என்ன செஞ்சது, பின்னாட்கள் நடந்தது, அது வேற. ஓகே, இது நான் வந்து ஆண்டவர்கிட்ட இந்த கேள்வியை நான் கேட்டுக்கொண்டே இருந்தேன். ஆண்டவர் ஏன் இந்த வார்த்தை இருக்குங்கும் போது அவரை குறித்து சில காரியங்களை நான் அறிந்து கொள்ள முற்பட்ட போது அவன் எப்படிப்பட்டவன் என்றால், அவன் நோவாவின் நாட்களுக்கு அப்புறம் முதல் முதல் தோன்றின மன்னனும் இவன் தான். யாரு? இந்த நிம்ரோத் தான். நோவாக்கு அப்புறம் ராஜாவாய் முதல் முதல் உலகத்துல ராஜாவா அரசாண்ட மன்னன் யார் என்றால் இந்த நிம்ரோத்து மன்னன் தான். இவனுக்கு என்னன்னா, இவனுக்குள்ள ஒரு கர்வம் உண்டு. என்ன கர்வம்னா, நீங்க அதே அதிகாரத்துல நீங்க வீட்டுல வாசிச்சீங்கன்னா தெரியும், ஆதியாகமம் 10ஆம் அதிகாரத்துல 11, 12 வசனங்கள்ல அவன் சில பட்டணங்களை கட்டியிருப்பான். அந்த பட்டணங்கள்லாம் கட்டும் போது இவன் செய்யறதெல்லாம் வாச்சுது, எல்லாத்துலயுமே வெற்றி தான். இவன் யுத்தத்துக்கு போனாலும் வெற்றி தான், வேட்டையாட போனாலும் வெற்றி தான், அவன் கட்டுகிற கட்டிடம் எல்லாமே என்னது வெற்றி தான் அவனுக்கு. அதனால அவனுக்கு தோல்விங்கிறது இல்லைங்கிறதுனால இவனுக்குள்ளேயே ஒரு கர்வம் இருந்தது. எப்படி இருந்தது கர்வம்? என்னை யார் தடை செய்ய முடியும், எனக்கு விரோதமா யார் எழும்ப முடியும், பெரிய பெரிய பட்டணங்களை கட்டினான் என்று வேதத்துல சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம இவன் எப்படி கர்வமாவே வாழ்ந்து இவன் எப்படி இருப்பான்னா, இவனுடைய பேர்லயே இவனையே சில நாட்களுக்கு அப்புறம் மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, ஜனங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இவனை வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவனை என்ன பண்ணிட்டாங்க, இவனை ஒரு கடவுளாகவே வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இவனை மக்கள் எல்லாம் ஜனங்கள் எல்லாம் வணங்குறத பார்த்த உடனே இவனுக்குள்ள இன்னும் அதிகமான கர்வம், இன்னும் ஒரு பயங்கரமான கர்வத்துல தான் 11ஆம் அதிகாரத்துல சொல்லப்படுகிறது. 11:1 அந்த 1ஆம் வசனத்தை மட்டும், பூமி எங்கும் ஒரே பாஷையும் ஒரே விதமான பேச்சும் இருந்தது. ஜனங்கள் கிழக்கிலிருந்து பிரயாணம் பண்ணுகையில் சிநெயார் தேசத்திலே சமபூமியை கண்டு அங்கே என்ன செஞ்சாங்க, குடியிருந்தார்கள். அங்க போய் என்ன செஞ்சுட்டாங்க, இருந்துட்டு இப்ப இவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க, ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்ன முடிவு எடுக்கிறாங்க, நிமித்திர இந்த ஜனங்கள் என்ன செஞ்சிடக்கூடாது, வெளியே எங்கேயும் போகக்கூடாது. ஏன்னா எல்லா ஜனங்களும் இவனையே பார்த்து வளர்ந்து வந்தாங்க. ஏன்னா தேசத்துல ஒரே பாஷை ஒரே மொழி, அது யாரு, இவங்க நிம்ரோத் பேசுற பாஷை தான். அப்ப இவன் என்ன பண்றான், ஜனங்கள் எங்கேயும் சிதறி போகக்கூடாதுன்னு ஒரு தந்திரமா என்ன பண்றான், இவன் என்ன பண்றான், ஒரு கோபுரத்தை கட்டுவோம். எப்படி அளவு கட்டுவோம், அது வான அளவு சிகரமா இருக்கணும். எப்படி இருக்கணும், வான அளவு உயரமா சிகரமா இருக்கணும். எவரெஸ்ட் மலை தான் என்ன சொல்லுவாங்க, சிகரம் அப்படி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இவன் கோபுரத்தை கட்ட என்ன செஞ்சான், ஒரு மனதா இருந்து ஜனங்களிடம் இடத்துல பேசி ஜனங்கள் எல்லாம் ஒருமுகப்பட்டு என்ன செய்றாங்க, கட்டுறாங்க. இதை கட்டும் போதுதான் தேவன் என்ன செய்றார், இறங்கி வந்து பார்க்கிறார், ஜனங்களை பார்க்கிறார். எப்படி பார்க்கிறாரு, ஐயோ இந்த பிள்ளைங்க கட்டுறாங்களே கோபுரத்தை எப்படி கட்டுறாங்கன்னு நினைச்சு பார்த்தாங்க. ஆனா இவங்க நம்மளை உண்டாக்கின தேவனை அவங்க மறந்துட்டாங்க. இவர் வானத்தின் பூமி உண்டாக்கி நம்ம நோவாவுக்கு என்ன பண்ணார், கர்த்தருடைய கண்களை தான் கிருபை கிடைச்சது. இதுல நிம்ரோத்து யாருன்னு பார்த்தா நோவாவுடைய கொள்ளு பேரன், புரியுதுங்களா? நோவாவுடைய கொள்ளு பேரன் தான் இந்த நிம்ரோத்து. அப்போ அவன் கர்த்தர் இருக்கிறதை இவன் மறந்து போய் நமக்கு பேர் உண்டாக்குவோம் என்று சொல்லி அவன் வான அளவுக்கு என்ன செஞ்சான், கோபுரத்தை கட்டணும்னு தீர்மானம் பண்ணி ஜனங்கள் எல்லாம் ஒருமனப்பட்டு செய்யும் போதுதான் கர்த்தர் இறங்கி போய் என்ன பண்றாரு, பாஷைகளை தாறுமாறாக்குகிறார். தாறுமாறாக்கணும்னா ஒருத்தர் ஒருத்தர் பேசுறது புரியாதனால அவங்க பிரிந்து போய்விட்டார்கள். ஆனா இவனுடைய மனைவியை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். கணவனை பத்தி தெரிஞ்சா மனைவி பத்தியும் தெரிஞ்சுக்கணும். நிம்ரோத்துடைய மனைவி, அவளுடைய பேர் வந்து செமிராமிஸ் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இவளும் எப்படின்னா அதே குணமுள்ளவள் தான், அதே கர்வம் பிடித்தவள் தான். இவளுடைய எண்ணங்கள் எல்லாமே எப்படின்னா சிற்றின்பம், ஆசை, இப்படி அவளுடைய எண்ணம் எப்படி இருந்ததுன்னா அப்படிதான் இருந்துச்சு. ஜனங்களையும் அப்படிதான் அவ பெண்களையும் வச்சிருந்தா. அப்ப பெண்களுக்குள்ளேயே ஒரு கர்வம் இருந்துச்சு. அவளுக்கு வந்து என்னன்னா எப்பவுமே தலையில ஒரு கிரீடம் வச்சிருப்பாளாம், உயரமான ஒரு கிரீடம் வச்சிருப்பாளாம். அவளுக்குள்ள அந்த கர்வத்தை குறிக்கக்கூடியதான் அந்த கிரீடமா. அதுக்கு அடிப்படையா என்ன சொல்றாங்கன்னா, எந்த ஊர்ல எல்லாம் கோபுரம் வந்து உயரமா இருக்குதோ அந்த ஊர்ல எல்லாம் இவளுடைய ஆதிக்கம் இருக்கும் என்று அவளுடைய வரலாறுல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இதெல்லாம் படிக்கும்போது அப்போ இன்னைக்கு கூட நம்ம கிறிஸ்தவ குடும்பத்துல இந்த கர்வத்தின் ஆவி கிரியை செய்கிறது. நமக்கு தெரியாமே அது கிரியை செய்து. இன்னைக்கு நிறைய குடும்பத்துல பிரிவினைக்கு ஏதுவான காரியம் என்ன? கர்வம். இன்னைக்கு கர்வம். ஏன்னா அவங்க இன்னைக்கு கணவன் படித்து நல்ல வேலைக்கு போனாங்கன்னா மனைவியும் படிச்சு அதே வேலைக்கு போறாங்க. இப்ப வேலைக்கு போறதுனால அவங்களுக்குள்ள என்ன வந்துருச்சு? ஒரு கர்வம் வந்ததுன்னா, நான் என்ன வேலை செய்யறேன்னு நீ என்ன செய்யணும், அதே வேலை செய்யணும், அதே வேலை நீ என்ன செய், வீட்டு வேலை செய் அப்படின்னு ஒரு காரிய கருத்து வேறுபாடுகளை கர்வத்தோடு இன்னைக்கு என்ன செய்யறாங்க, கணவன் மனைவிக்குள்ள வாழ்கிறத நம்ம பார்க்கிறோம். இதனால எத்தனை குடும்பங்கள் பிரிந்து போகிறது, எத்தனை கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள். இதனால தான் நிறைய இது தெரியவே நமக்கு தெரியறதில்ல. இது யாராவது என்ன சொல்லுவாங்க, ஈகோம்பாங்க, பெருமைம்பாங்க, வேற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா அது கர்வத்தின் ஆவி. அவங்களுக்கு அறியாமையே அது என்ன செய்யுது, அவங்கள அது கர்வப்படுத்துது. அவங்க படிப்புல, அவங்கள அழகுல, அப்படி நிறைய என்ன செய்யுது, அவங்கள அறியாமையே கர்வத்தை உண்டாக்குது. இது குடும்பங்களுக்குள்ள என்ன செய்யுது, ஆளுகை செய்யுது, குடும்பத்தை பிரிக்குது. இன்னைக்கு தேவன் இணைத்ததை இப்படிப்பட்ட பொல்லாத ஆவிகள் என்ன செய்யுது, பிரிக்குது. இன்னைக்கு நிறைய கர்த்தருடைய பிள்ளைகள் குடும்பத்துல தான் நிறைய கோர்ட்டு கேஸுக்கெல்லாம் போறாங்க. இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல ஒரு சமயத்துல ஒரு சகோதரியோடு நான் பேசினேன். அப்போ அவங்க சொன்னாங்க, என்கிட்ட ஒரு ஜெப குறிப்பு மாதிரி சொன்னாங்க. அப்போ ஒரு கணவன் மனைவி தான், ஆனா அவங்க வந்து கிறிஸ்தவ முறைப்படி திருமணம் முடித்தவங்க தான். ஆனா ஒரு நாள் அவங்களுக்குள்ள திடீர்னு சண்டை வந்து பிரிஞ்சிட்டாங்களாம். அப்போ அவங்க பிரிஞ்சிட்டாங்கன்னொடனே அவங்க கேட்டேன் ஏன் அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, கணவர் வந்து என்ன சொன்னாராம், அவங்க திருமணம் முடிந்து ஒரு சில நாட்களுக்கு அப்புறம் வேலைக்கு போகாம திரும்ப வேலைக்கு போனாங்களாம் அவங்க மனைவி. வேலைக்கு போன உடனே அந்த சம்பள காசை வாங்கி என்ன செய்யல, கணவர்கிட்ட சொல்லலையா. சொல்லலைன்னு உடனே அந்த கணவர் என்ன பண்ணாராம், ஃபோன் போட்டு, நீ முதல்ல உன்னுடைய சம்பள பைசாவை என் பேங்க் அக்கௌண்ட்ல போட்டுட்டு நீ எனக்கு என்ன செய், ஃபோன் பண்ணு, நீ என்ன செய், ஃபோன் பண்ணு அப்படி சொல்லிட்டாங்களாம். இதனால இந்த அம்மாவுக்கு என்ன ஆயிட்டு, கோபம் வந்து அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, அவங்க அம்மா கிட்ட போய் சொல்ல போய் அவங்க மருமகனை ஒரு வார்த்தை பேச போய் அவருக்கு என்ன வந்துட்டு கர்வம் வந்துருச்சு. நம்ம இனிமே எப்படி இறங்கி போய் வாழ்றது அப்படி சொல்லி அன்னையோடு பிரிந்தவங்க தானா குடும்பம். அதுக்கப்புறம் சேரவே இல்லை. ஆனால் இப்போ அவங்க தகப்பனார் என்ன பண்றாரு, 1.5 வயசுல குழந்தை இருக்குமா, ஆனால் என்ன செய்ய வேண்டியது இருக்கு, என் பிள்ளைக்கோசமாவது அவன் வந்து சேரணும், அவன் வரவே மாட்டேங்கிறான், அவன் வரவே மாட்டேங்க. ஒரு சின்ன காரியங்கள் பாருங்க, அந்த காரியம் ஒரு அவனுக்குள்ள என்ன வந்துருச்சு, ஒரு கர்வத்தை கொண்டு வந்த. நான் இறங்கி போகணுமான்னு கணவனும், கணவன் மனைவி நான் இறங்கி போகணுமான்னு மனைவியும் இப்படி என்ன செய்றாங்க, அவங்களுக்குள்ளேயே ஒரு கர்வத்தை உண்டாக்கி இன்னைக்கு நிறைய குடும்பம் அதுல பிரிந்து போகிறத நம்ம பார்க்கிறோம். ரெண்டாவது கள்ள உறவுகள், இப்படிப்பட்ட காரியங்களை சிற்றின்பம். நான் சொன்னேன் இல்லையா, அவளுடைய ஆசை, அவளை அந்த ஆவி உள்ள கிரியைகள் உள்ளவங்கெல்லாம் என்ன செய்வாங்க, தேவனுக்கு பயப்பட மாட்டாங்க. அவங்க தேவனுக்கு பயப்பட மாட்டாங்க. அவங்க கள்ள உறவுகளை வைத்துக் கொள்கிறது, தகாத உறவுகளை வைத்துக் கொள்கிறது, சிற்றின்பம், மது போத பழக்கத்துக்கு அடிமையாகிறது. இதனால நிறைய குடும்பங்கள் பிரிந்து போகிறத நம்ம பார்க்கிறோம். அதனால நம்ம இப்படிப்பட்ட ஆவிகளை நம்ம என்ன செய்யணும், கண்டறிந்து ஜெபிக்கணும். நம்ம நினைக்கிறோம் இது வந்து நம்ம சாதாரணமாக நம்ம நினைக்கும் போது இது நம்ம குடும்பத்தில் நடக்கிற ஒரு பிரச்சனை தானே, இது வந்து இதுக்கெல்லாம் இப்படிலாம் நம்ம ஜெபிக்கணுமா அப்படின்னா நிச்சயம் வேதத்தின் அடிப்படையில் நம்ம என்ன செய்யணும், ஜெபிக்க தான் செய்யணும். ஏன்னா வேதம் நமக்கு அப்படி தான் கற்றுக் கொடுக்குது. ஏன்னா வானமண்டலத்தில் கிரியை செய்கிற பொல்லாத ஆவியோடு நமக்கு என்ன உண்டு, யுத்தம் உண்டு, நமக்கு எப்பவுமே போராட்டம் உண்டு. அதனால தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட சீசர்களை ரெண்டு ரெண்டு பேராய் எங்க அனுப்புனாரு, வீடுகளுக்கும் பட்டணங்களுக்கும் கிராமங்களுக்கும் அனுப்புனார். ஏன்? இப்படிப்பட்ட கிரியை செய்கிற ஆவி, குடும்பத்துக்குள்ள சமாதானத்தை கெடுக்கிற ஆவி, சகோதரர்களுக்குள்ள உறவுகளை கெடுக்கிற ஆவி, இதெல்லாம் என்ன ஆவி, இந்த கர்வத்தின் ஆவி. புரியுதுங்களா? இதெல்லாம் இன்னைக்கு நிறைய நம்ம பார்க்கிறோம். சகோதரர்களுக்குள்ள இன்னைக்கு ஒரு மனம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு சகோதரர்களுக்குள்ள இட பிரச்சனை வந்துச்சுன்னா, இன்னைக்கு நம்ம என்ன ஒரு சகோதரனுக்கோ ஒரு சகோதரிக்கோ இடம் பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன செய்றோம், விட்டு கொடுக்குற மனசு இல்லை, கர்வம். நம்ம ஏன் சின்னவனுக்கு நான் ஏன் இறங்கி போனோம், ஏன் பெரியவங்களுக்கு நான் ஏன் இறங்கி போனோம், என் மனைவிக்கு நான் ஏன் இறங்கி போனோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம ஒரு கர்வத்தோடு இருக்கிறதுனால தான் இன்னைக்கு நமக்குள்ள என்ன இல்லை, குடும்பத்துல சமாதானம் இல்லை, ஒரு ஒற்றுமை இல்லை. இன்னைக்கு அதனால தான் இன்னைக்கு பிசாசு என்ன செய்யறான், பிரிக்கிறான், பிரிக்க நினைக்கிறான். அதனால தான் பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவகுமாரன் என்ன பண்ணாராம், வெளிப்பட்டாராம். அதனால தான் 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்குது. இன்னைக்கு கூட நம்ம குடும்பத்துல இப்படிப்பட்ட காரியங்கள், நம்ம கணவனிடத்திலே ஈகோ பார்க்கறது. ஒரு சமயத்துல ஒரு மகளிடத்துல நான் பேச நேரிந்தது. வகுப்பு 8ஆம் வகுப்பு தான் படித்துட்டு இருந்தா. அந்த மகள் கிட்ட கேட்கும் போது அந்த மகள் வந்து என்கிட்ட பேசினா, நான் நல்லா படிக்கணும் ஆண்டி, நான் ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு, நல்லா படிச்சு நான் நல்லா சம்பாதிக்கணும், நான் என்ன செய்யக்கூடாது, என்னுடைய கணவரை நம்பக்கூடாது, ஏன்னா நான் வந்து என்னுடைய சொந்த காலிலேயே நிற்கணும், அப்பதான் கணவன் மாதிரி மதிப்பாங்களாம் அப்படின்னு சொன்னான் அந்த 8வது படிக்கிற மகள். எனக்கு ஆச்சரியமாய் போச்சு, என்னடா இது, இந்த 8வது படிக்கிற மகளுக்கு இவ்வளோ ஞானமாக சொல்லி கொடுத்த அந்த யார் அந்த ஆள் அப்படி ஒருவேளை நான் நினச்சா அவங்க அம்மா ஏதோ சொல்லி கொடுத்துட்டாங்களோ அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் கேட்டால், என் ஃப்ரெண்டு சொன்னா ஆண்டி அப்படின்னா, என் ஃப்ரெண்டு சொன்னா நீ படித்தாதான் உனக்கு மரியாதை பார்த்துக்க, படித்தாதான் நம்ம கணவரே வந்தாலும் மதிப்பான். அதனால நம்ம என்ன எங்கேயே விதை போடுறோம், படிக்கிற இடத்துலயே விதை போடுறாங்க. இன்னைக்கு படிக்கிற அந்த பிள்ளை படித்து பெரிய ஆளாகி அதோடைய மோட்டிவ்லாம் என்ன இருக்கும், நம்ம படித்து சம்பாதிச்சாதான் நம்ம கணவர் மதிப்பான், அப்போ தான் அவனை எதிர்பார்க்கக்கூடாது, அவன் கையை எதிர்பார்க்கக்கூடாது, அந்த கையை அப்படியே சொல்லி சொல்லி படிச்சேன்னா ஆயிரும் வாழ்க்கையில் அப்படியே தான் வாழ்ந்துரும். அப்புறம் அப்படி அவகிட்ட சொன்ன, நீ யாரோடைய பிள்ளை? ஏசப்பா பிள்ளை. ஏசப்பா உன்னை நேசிக்கிறார்ல, அப்புறம் நீ ஏன் அப்படின்னு நினைக்கிற? அப்படிலாம் நீ நினைக்கக்கூடாது, நீ படிக்கணும்னு நினைக்கணும். நீ என்ன செய்யணும், நீ என்ன ஆசைப்படுற? டாக்டர் படிக்கணும் ஆசை, நீ டாக்டர் படிக்கணும்னு ஆசை நீ படு. ஆனால் என்னுடைய கணவர் கையை எதிர்பார்த்து தான் நான் நிற்கக்கூடாது, என் கணவன் என்னை மதிக்க மாட்டான், அப்படி செய்ய மாட்டான், அந்த வார்த்தை இப்போ பேசக்கூடிய இது கிடையாது. அப்படி யாராவது ஃப்ரெண்டு பேசுனா இதுக்கு நோ சொல்ல நீ என்ன செய்ய கற்றுக்கொள்ள அப்படின்னு அந்த மகளிடத்துல பேசினேன். அப்போ பாருங்க, இன்னைக்கு எங்கே விதை உழுது? நிறைய வாலிப பிள்ளைங்க. என் மகள் கூட காலேஜில் போய் சேர்ந்த உடனே என்கிட்ட முதல் சொன்னதே காரணம், எங்கள் பெரிய மகள் சொன்னா, ஏம்மா எங்கள் ஃப்ரெண்டுங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம நல்லா படித்து நம்ம சம்பாதிச்சாதான் கணவன்லாம் மதிப்பான், அப்போ தான் அவன் காலுக்கெல்லாம் நம்ம நிற்கக்கூடாது, அப்போ தான் அப்படி சொல்லி சொல்கிறாங்கம்மா. அதுக்கு எங்கள் காலேஜில் வந்து ஒரு 2 லெக்சர் எடுக்கிறதுக்கு வந்திருந்தாங்க மேம்ங்க. அவங்க சொல்லும் போது அவெல்லாம் பின்னால் உட்காந்து நக்கல் பண்ணிக்கிட்டு நையாண்டி பண்ணிட்டு இருந்தாங்கம்மா, எனக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா நான் சொன்னேன், அவங்களுக்கு அது புரியாது, ஆனால் நீ கர்த்தருடைய பிள்ளை, நீ அதை என்ன செய்யக்கூடாது, ஏற்றக்கூடாது. படிப்புங்கிறது உன்னுடைய அறிவை வளர்த்துக்கிறது தான் படிப்பு. உன்னுடைய எதிர்காலத்தில் ஒரு உன்னுடைய கஷ்டமான ஒரு சூழ்நிலை வருதுன்னா அதுக்கு உன் படிப்பு என்ன செய்யும், யூஸ் ஆகும். உன் பிள்ளைகளுக்கு அது சொல்லிக் கொடுக்கறதுக்கு அது என்ன செய்யும், யூஸ் ஆகும். ஆனால் இப்படி நீ நினைக்கவே கூடாதுமா. இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான், கணவனை எதிர்பார்த்து நான் இருக்கவே கூடாதுமா. ஆனால் கர்த்தர் அந்த கணவன்கிட்ட தான் எதிர்பார்த்து வைப்பார். நம்மளை காலத்துக்கு கணவர்கிட்ட தான் எதிர்பார்த்து வைப்பார். ஏன்னா இன்னைக்கு நிறைய பெண்கள் நான் சொன்னேன், என்கிட்ட கூட ஒரு சகோதரி பேசுனாங்க. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் வந்து படிச்சிருக்கீங்க, ஓகே சிஸ்டர், நீங்கள் வந்து நினைக்கலாம், ஐயோ என் கணவருடைய கஷ்டத்துக்கு நான் ஹெல்ப் பண்ணுறதுக்கு நான் வேலைக்கு போகிறேன்னு நினைக்கலாம். ஆனால் என் கணவருடைய கையை எதிர்பார்த்து நான் வேலைக்கு போகக்கூடாது, வேலைக்கு போகணும், என் கணவர் அதனால தான் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், 5 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் அதனால தான் நான் அவரை எதிர்பார்த்துட்டு இருக்கேன், நான் அதனால நான் என்ன செய்கிறேன், வேலைக்கு போகிறேன், நான் வேலைக்கு போகிறேன் அப்படி சொல்லிட்டு நீங்கள் என்ன செய்யாதீங்க, சொல்லாதீங்க. ஏன்னா கர்த்தர் கணவருக்கு தான் நம்ம என்ன செய்யணும், கீழ்ப்படிந்து இருக்கணும் சொல்லியிருக்கிறாரு. அதனால நீங்கள் என்ன செய்யலாம், வேலைக்கு போங்க. அது எதுக்கு, என் கணவருக்கு சப்போர்ட்டுக்கு நான் வேலைக்கு போகிறேன்னு போனோம். இன்னைக்கு இப்படி தான் குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள கர்வத்தின் ஆவி, இன்னைக்கு கர்வத்தின் ஆவி, இந்த நிம்ரோத்தின் ஆவி தான் இன்னைக்கு அநேக குடும்பங்களுக்குள்ள ஆளுகை செய்து. இது நம்மளை ஆளுகை செய்யறதே தெரியாது, இது நம்மளை ஆளுகை செய்யறதே தெரியாது. ஆனால் நம்ம ப்ராக்டிக்கலாக இது என்ன நினைப்போம், குடும்பத்தில் கோர்ட்டுக்கு வா, பிரச்சனைங்க, கணவன் மனைவி பிரச்சனையை கோர்ட்டு கொண்டு போனால் நம்ம என்ன நினைப்போம்? இதில் ஒன்றுமே இல்லாத பிரச்சனை, இதை விட்டு கொடுத்துருந்தா, நம்ம கணவன் விட்டு கொடுத்துருந்தா மனைவியும் கணவனும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்திருக்கலாமே. மனைவி அதே போல் படிக்கிற பிள்ளைங்களை எடுத்துக்கங்க. இன்னைக்கு எத்தனை பிள்ளைகள் பெற்றோர் இடத்துல பேசுகிறாங்க, அவங்களுக்குள்ள ஒரு ஈகோ, கர்வம். இன்னைக்கு நிறைய பிள்ளைகள் வளர்ந்துட்டாங்க, படிச்சுட்டாங்கன்னு அந்த பிள்ளைகள் பெற்றோர்களை மதிக்கிறதே கிடையாது. நம்ம பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து என்னப்பா செய்கிறீங்க, என்னம்மா செய்கிறீங்கன்னு கேட்கறது இல்லை. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆவிதான் இன்னைக்கு நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளுடைய குடும்பத்திலே அது என்ன செய்யுது, ஆளுகை பண்ணுகிறது. இன்னைக்கு பிள்ளைகள் பெற்றோருக்கு என்ன செய்யறது இல்லை, கீழ்ப்படிந்து நடக்கிறது இல்லை. காரணம், அந்த பிள்ளைகளுக்குள்ள படிச்சுட்டோம், எனக்கு எல்லாம் தெரியுங்கிற ஒரு கர்வம். அப்படிப்பட்ட கிரியைகள் என்ன செய்யணும், நம்ம குடும்பத்தை விட்டு நீங்கணும். அப்படிப்பட்ட ஆவிகள் நம்ம குடும்பத்தை விட்டு என்ன செய்யணும், விலகணும். அதுக்கப்புறம் நம்ம உடன் பிறந்த சகோதரர்களோடு இந்த சொத்து சண்டை, பாக்கிய சண்டை இப்படிலாம் நம்ம போடுவோம். சின்ன இடம் தான், விட்டு கொடுத்தா நம்ம சகோதர ஐக்கியம் பெறப்படும். ஆண்டவர் சொல்கிறார், உன் சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை இன்பமும் எத்தனை நன்மையுமா இருக்கிறதுன்னு வேதம் சொல்லுது. ஆனா சின்ன ஒரு பிரச்சனைக்கு சண்டைக்கு என்ன செய்றோம், காலத்துக்கு நான் செத்தாலும் அவங்ககிட்ட போய் பேச மாட்டேன், நான் செத்தாலும் அவனை நோக்கி பார்க்க மாட்டேன் அப்படி இன்னைக்கு எத்தனை குடும்பம் கர்த்தருடைய பிள்ளைகள் கர்வத்தினால நம்ம குடும்பத்தினுடைய நன்மைகளை ஆசீர்வாதத்தை இழந்த குடும்பம் எத்தனை உண்டு. இன்னைக்கு அதை தான் ஆண்டவர் ஆவியானவர் உங்களோடு பேச சொன்னார். இன்னைக்கு இதே மாதிரி நிம்ரோத்தின் ஆவி என்ன செய்து அநேக குடும்பங்களுக்குள்ளே பெரிய அவன் நினைச்சான் யாருமே என்னை தடை பண்ண முடியாது. ஏன்னா அவன் செய்ததெல்லாம் வாய்ச்சது, அவன் பண்ணதெல்லாம் வாய்த்தது. இன்னைக்கு கூட நிறைய நேரங்கள்ல நம்ம நினைப்போம், என்னாலதான் என் குடும்பம் நிக்குது, என்னாலதான் என் குடும்பம் கட்டப்படுது, என்னாலதான் என் குடும்பத்தை நான் போஷிக்கிறேன்னு என்னைக்கு நம்ம அப்படி நினைக்கிறோமோ அன்னைக்கு நமக்குள்ள என்ன ஆவி பூந்துருச்சு, கர்வத்தின் ஆவி பூந்துருச்சுன்னு அர்த்தம். பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேசருடைய வாழ்க்கையில கூட பாருங்க, அவன் ஒரு அரண்மனை அழகாக கட்டினான், ஆண்டவர் சந்தோஷப்பட்டிருப்பாரு. ஆனா அவனுக்குள்ள ஒரு கர்வம் வந்துச்சு. என்ன கர்வம் வந்துச்சு? ஆஹா, இது நான் கட்டின மகா பாபிலோன் அப்படின்னா. அன்னையோட ஆண்டவர் என்ன செஞ்சார், அவனை அடித்து என்ன பண்ணாரு, மாடை போலவும் புறாக்களை போலவும் பனியில நனையவும் அவனை என்ன செஞ்சிட்டாரு, ஒப்பு கொடுத்துட்டார். என்னைக்கு நம்ம குடும்பத்திலேயோ நம்மளுடைய வாழ்க்கையிலேயோ கணவன் மனைவிக்குள்ளேயோ பிள்ளைகளுக்குள்ளே இப்படிப்பட்ட ஒரு கர்வத்தின் ஆவி மேல் நோக்குனா கர்த்தர் நிச்சயம் நம்ம குடும்பத்தை என்ன செய்ய முடியாது, ஆசீர்வதிக்க முடியாது. நம்ம குடும்பத்தை என்ன செய்ய முடியாது, ஆசீர்வதிக்க முடியாது. நம்ம பிள்ளைகளை ஆசீர்வதிக்க முடியாது. இன்னைக்கு நிறைய நேரங்களில் நம்ம அப்படிதான், நான் ஏன் இறங்கி போனோம், கர்த்தருடைய பிள்ளைங்க தான், ஆராதிக்கிறவங்க தான், ஜெபிக்கிற பிள்ளைங்க தான். நம்ம ஆலயத்திலே பாருங்களேன், நமக்கு பிடிச்சவங்க கிட்ட தான் நம்ம செய்வோம், கைகளை கொடுப்போம். பிடிக்காதவங்க கிட்ட என்ன செய்வோம், நான் ஏன் அவகிட்ட பேசணும் அப்படி ஒதுங்கி போகிற எத்தனை சகோதரிகள் சகோதரர்கள் இருக்கீங்க. அப்போ எப்படி ஆண்டவர் நம்ம குடும்பத்தை ஆசீர்வதிக்க முடியும்? நம்ம ஆண்டவர் நம்ம குடும்பத்தை ஆசீர்வதிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம அநேக மீட்டிங்கில் ஜெபத்தில் வந்து கலந்து கொள்கிறோம். ஆனால் நமக்குள்ளேயே ஈகோ, இப்படிப்பட்ட கர்வம் நமக்குள்ளே இருக்கிறதே, விட்டு கொடுக்கிற தன்மை இல்லையே. அப்போ எப்படி நம்ம ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்க முடியும்? அப்படிப்பட்ட பொல்லாத ஆவிகளை துரத்தி நம்ம என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். அதை தான் ஆண்டவர் கற்றுக் கொடுக்க அந்த இதை பற்றி சொல்லு என்று நிறைய குடும்பங்களுக்குள்ள என்ன செய்து காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாம கர்வத்தினால கொலை செய்கிறது. இன்னைக்கு நிறைய பேருக்கு அப்படியே கணவன் மனைவிக்குள்ள ஒருவேளை அந்த ஈகோ கடைசியில் என்ன ஆயிருது, கொலையில கொண்டு போய் சேர்ந்துருது. இன்னைக்கு சமயத்தில் எத்தனை பேப்பர்களை பார்க்குறோம் இல்லையா? கணவன் மனைவிக்குள்ள அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாதனால, விட்டு கொடுத்து வாழாதனால ஒரு படிக்கு மேலே என்ன செஞ்சுறாரு, கணவன் மனைவியை கொலை செஞ்சிடறாரு. இல்லாட்டி மனைவி கணவனை கொலை செஞ்சுறாங்க. இன்னைக்கு பிள்ளைகள் பெற்றோர்களை கொலை செய்கிற காலங்களாய் மாறி கொண்டிருக்கிறது. நம்ம அப்போ இப்படிப்பட்ட ஆவி நம்ம குடும்பத்துக்குள்ள கிரியை செய்யாதபடி, கர்த்தருடைய பிள்ளைகளுடைய குடும்பத்துக்குள்ள அது கிரியை செய்யாதபடி, பிரிவினை ஏதுவா அந்த ஆவி கிரியை செய்யாதபடிக்கு நம்ம ஜெபிக்கணும். எல்லாரும் ஜெபிக்கலாமா? எழும்பி நின்று ஒரு விசை எல்லாரும் எழும்பி நின்று இந்த மூணு காரியங்களுக்காக பிரிவினை கொண்டு வருகிற நிம்ரோத்தின் ஆவிகளை துரத்தி நம்ம ஜெபிப்போம். கணவன் மனைவிக்கு இடையே பிரிவினை கொண்டு வருகிற ஆவி, கள்ள உறவுகளை கொண்டு வருகிற ஆவி, அதேப்பட்ட பெற்றோர்களுக்கு பிள்ளைகளுக்கு இடையே கொண்டு வருகிற கர்வத்தின் ஆவி, பேசாம இருக்கிறது. இன்னைக்கு நிறைய பிள்ளைகள் வீட்டுல பேசாம பெற்றோர்களை விட்டு தனிமையா இருப்பீங்கன்னா உங்களை பிசாசு வஞ்சித்துருவான். இன்னைக்கு நிறைய பிள்ளைகள் பெற்றோர்களை என்ன நினைக்கிறீங்கன்னா, எங்க அம்மாவுக்கு ஒண்ணுமே தெரியாது, எங்க அப்பாவுக்கு ஒண்ணுமே தெரியாது, அவங்க படிப்பறிவு இல்லாதவங்க, அதனால அவங்க கிட்ட ஏன் என்னுடைய விஷயத்தை நான் ஷேர் பண்ணணும், நான் படிச்சவன், நான் எனக்கு எல்லாம் தெரியும், நான் படிச்சவன் எனக்கு எல்லாம் தெரியும் சொல்லிட்டு இன்னைக்கு பிள்ளைகளுக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு கர்வம் இருக்குமானால் பெற்றோர்களாகி நீங்க ஜெபம் பண்ணுங்க. நீங்க ஜெபம் பண்ணா நிச்சயம் கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு பதில் கொடுப்பார். நம்ம குடும்பத்தில் காணப்படுகிற இப்படிப்பட்ட பொல்லாத ஆவிகளை கர்த்தர் துரத்துவார். அதனால் தான் பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார் என்று அப்பா கர்த்தராகிய யோவான் சொல்லுகிறார். இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். அதை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீசர்களை அனுப்பும் போதே நீங்க ரெண்டு ரெண்டு பேராய் கிராமங்களுக்கும் வீடுகளுக்கும் பட்டணங்களுக்கும் போங்க. ஏன்னா இன்னைக்கு ஜனங்களை பிசாசு கட்டி வச்சிருக்கிறான். இன்னைக்கு அவனுடைய இச்சைக்கு நேராக கட்டி வச்சிருக்கிறான், கர்வத்தின் ஆவினால கட்டி வச்சிருக்கிறான். இப்படிப்பட்ட கிரியைகளை அழிக்கப்படணும்னு சொல்லி தான் சீசர்களை ரெண்டு ரெண்டு பேரா அனுப்பினார். எல்லாரும் உங்க கைகளை உயர்த்தி பிடிங்க, ஆண்டவருக்கு நேராக உயர்த்தி பிடிங்க. ஆண்டவர் பார்க்கட்டும், இன்னைக்கு எங்க குடும்பத்தில் இப்படிப்பட்ட பொல்லாத ஆவி கிரியை செய்யுமானால், அப்பா கர்வத்தின் ஆவி, அப்பா இந்த நிம்ரோத்தின் ஆவி, அப்பா நாங்க என்னை நான் செய்யறது தடைப்படாதுன்னு, நான் செய்யறது என் வீட்டில் நான் செய்யறது தான் சரி, நான் செய்யறது தான் கரெக்டு, இதுக்கு நான் ஏன் என் கணவர்கிட்ட ஆலோசனை கேட்கணும், நான் ஏன் என் மனைவி கிட்ட ஆலோசனை கேட்கணும்னு சொல்லிட்டு ஒரு கர்வத்தோடு நம்ம செயல்படுவோமானால் நமக்கு வீட்டுக்குள்ள அந்த ஆவி கிரியை செய்கிறது. எல்லாம் கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த பொல்லாத ஆவிகளை எங்க வீட்டை விட்டு துரத்துகிறோம், கர்வத்தின் ஆவிகளை துரத்துகிறோம், நிம்ரோத்தின் ஆவிகளை துரத்துகிறோம். இது எங்க வீட்டுக்குள்ள கிரியை செய்யக்கூடாது. கணவன் மனைவிக்கு பிரிவினை கொண்டு வரக்கூடாது. கணவன் மனைவிக்கு பிரிவினை கொண்டு வரக்கூடாது. கணவன் மனைவிக்கு பிரிவினை கொண்டு வருகிற பொல்லாத ஆவியே இப்போதே நேம் ஆஃப் ஜீசஸ் நம்முடைய வல்லமை இறங்குவதாக.
ஆமென். எஸ், இயேசுவின் நாமத்தில் ஒருமனப்படுகிறோம், ஒருமனப்படுகிறோம்.
அப்ப கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகளை கொண்டு வந்து கர்வத்தினால பிரிவினை பிரிக்க நினைக்கிற கிரியைகள் இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே இப்போதே விலகி போவதாக கட்டளையிடுகிறோம்.
எஸ், பிரிவினை கொண்டு வருகிற ஆவியை விலகி போ. எஸ், போவதாக இயேசுவின் நாம.
இயேசுவின் நாமத்தினாலே துரத்துகிறோம்.
ஆமென். துரத்துகிறோம் கர்வத்தின் ஆவியை, கர்வத்தின் ஆவியை இயேசுவின் நாமத்தினாலே,
நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே நான் துரத்துகிறோம். கர்வத்தின் ஆவியை துரத்துகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. கணவன் மனைவிக்குள்ள கள்ள உறவை கொண்டு வருகிற ஆவி, கள்ள உறவுகளை கொண்டு வருகிற கர்த்தரை ஆராதிக்கிற பிள்ளைகளை, கர்த்தரை தொழுது கொள்கிற பிள்ளைகளை இன்னைக்கு அப்ப கள்ள உறவுகளை அப்ப ஈடுபடுத்துகிற சிற்றின்பத்தின் ஆவி, அந்த கர்வத்தின் ஆவி இப்போதே name of Jesus, name of Jesus, உம்முடைய வல்லமை இறங்குவதாக.
இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே பரிசுத்தம் உண்டாகட்டும், பரிசுத்தம் உண்டாகட்டும். ரீமாக்கா தாத்தா இயேசுவின் நாமத்தினால், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இப்பொழுது இறங்கட்டும்,
அப்பா இப்போதான் அந்த ஆவிகள் துரத்தப்படட்டும். ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு வீட்டுக்கு விரோதமாய் எழும்புகிற அப்ப அந்த கர்வத்தின் ஆவி, ஈகோங்கிற ஆவி இயேசுவின் நாமத்தினால் விலகும்படி நான் ஜெபிக்கிறேன்.
துரத்தப்படுவதாக. எஸ், விலகி போ. எஸ், விலகி போ.
இயேசுவின் நாமத்தினால நான் ஜெபிக்கிறேன்.
நிம்ரோத்தின் ஆவியே நாமத்திலே விலகி போ.
இயேசுவின் நாமத்தில் விலகு, இயேசுவின் நாமத்தினால் விலகும்படி நான் ஜெபிக்கிறோம்.
பெருமையின் ஆவியே,
பிள்ளைகளுக்குள்ள பெற்றோர்களுக்குள்ள இடையே சண்டை உண்டு பண்ணுகிற ஆவி, பிள்ளைகள் பெற்றோருக்குள்ள சமாதானத்தை கெடுக்கிற ஆவி, அப்ப உடன் பிறந்தவங்களுக்கு பகையை உண்டு பண்ணுகிற ஆவி, இந்த நிம்ரோத்தின் ஆவி, இந்த நிம்ரோத்தின் ஆவி இயேசுவின் நாமத்தினாலே துரத்துகிறோம், துரத்துகிறோம் அப்பா.
எஸ், ஆவி, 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 நிம்ரோத்தின் ஆவி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆமென்.
இதனால குடும்பத்துல பிரிவினை, சமாதான கேடு, அப்பா சமாதான குலைவுகள், இப்படிப்பட்ட போராட்டங்களை பிரச்சனைகளை கொண்டு வருகிற நிம்ரோத்தின் ஆவியே இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே விலகி போன்னு கட்டளையிடுகிறோம்.
துரத்துகிறோம். எஸ், ஆமென். கொண்டு வருகிற பொல்லாத ஆவி, நிம்ரோத்தின் ஆவியே விலகி போ, விலகி போ. குடும்பத்தை விட்டு விலகி போ.
இயேசுவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையில, இந்த 1 மணி வேளையில அப்பா நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, நாங்க ஒருமனப்படுகிறோம்.
என் குடும்பத்தை விட்டு விலகி போ. என் பிள்ளைகள் குடும்பத்தை விட்டு விலகு. ஷாபா லா தா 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 பா.
இன்னைக்கு காணப்படுகிற அந்த கர்வம் எங்களை விட்டு விலகட்ட சொல்லுங்க.
ஆமென், ஆமென்.
எல்லாரும் சொல்லுங்க, எல்லாம் சொல்லுங்க. ஆண்டவரே, ஒருவேளை நான் படிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு கர்வம் இருக்குமா?
எஸ், எஸ், ஆமென்.
நான் அழகா இருக்கிறேன்னு கர்வம் இருக்கா?
எஸ் லார்ட்.
ஒருவேளை நான் பணக்காரரா இருக்கிறேன்னு ஒரு கர்வம் இருக்கா?
ஆமென்.
நான் தான் எல்லாமே வீட்டுல என்ன இல்லாம எதுவுமே நடக்காதுங்கிற கர்வம் இருக்கா?
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில்.
இன்னைக்கு விட்டுருங்க, அதை இன்னைக்கு விட்டுருங்க.
ஆமென்.
அப்பதான் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க முடியும்.
விட்டுருங்க. இப்பொழுது ஆசீர்வாதம் துரத்துது.
இன்னைக்கு அப்படிப்பட்ட ஆவிகளை துரத்துங்க. அப்பா இருக்கிற சந்தனமல்ல துரல்லப்பா.
ஷபதரபதா.
ஆவியானவரை இறங்குங்கப்பா.
இறங்குங்க, இறங்குங்க, இறங்குங்க ஆண்டவரே.
ஒவ்வொரு குடும்பத்துல இறங்குங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ள இறங்குங்கப்பா. இது தனியா கிரியை செய்கிற இந்த கர்ப்பத்தை போல உண்டு பண்ணுகிற நிம்ரோத்தின் ஆவியை துரத்துகிறோம்.
இயேசுவின் நாம- நிம்ரோத்தின் ஆவி.
நிம்ரோத்தின் ஆவியை துரத்துகிறோம்.
சண்டையின் ஆவியை.
இயேசுவின் நாமத்தினாலே.
விலகிப் போ.
வானமண்டலத்தில் கிரியை செய்கிற பொல்லாத ஆவியை இயேசுவின் நாமத்தினாலே உனக்கு விரோதமாய் வருகிறோம்.
பொல்லாத ஆவியை. ஆமென்.
அதை இப்போதே துரத்துகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே.
Thank you, Jesus.
கர்த்தர் அப்படியே ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்ததுக்காய் கரங்களை தட்டி நன்றி செலுத்துவோம்.
Hallelujah.
ஹalleluya, ஹalleluya.
ஸ்தோத்திரம்,
உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா.
ஆமென்.
அப்பா, நீங்க இந்த குடும்பத்துல இனிமே இப்படிப்பட்ட கிரியைகள் எழும்பாதபடி அந்த ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்க ஆசீர்வதிங்க.
ஆமென்.
இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதிங்கப்பா.
அந்த கிரியை.
அவங்க குடும்பங்களை கர்த்தர் வேலி எடுத்து பாதுகாத்து கொள்ளுங்க.
ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவ நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆமென், ஆமென்.